Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். நாளை பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வரக்கூடிய ரதசப்தமி எருக்க இலை குளியல் சூரிய வழிபாடு எப்படி செய்வது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். இந்த ரதசப்தமி நாளில் செய்யும் இந்த எருக்க இலை குளியலை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கட்டாயம் செய்ய வேண்டும். இந்த குளியலை எப்படி செய்வது என்றால், ஒருவருக்கு ஏழு எருக்க இலைகளை எடுத்துக்கொண்டு ஏழு இலைகளுக்கு மேல் அக்ஷதை எனும் மஞ்சள் கலந்த அரிசி சிறிது வைத்து அதற்கு மேல் பெண்கள் என்றால் மஞ்சள் குங்குமம் தூவ வேண்டும். ஆண்கள் என்றால் திருநீறு சிறிது தூவி அவரவர் தலை உச்சியில் வைத்து கிழக்கு முகமாக, அதாவது கிழக்கு திசை பார்த்து நின்று கொண்டு சூரிய பகவானை நினைத்து பிரார்த்தித்து கொண்டு தலைக்கு நீர் ஊற்றி தலை ஸ்நானம் செய்ய வேண்டும். இது சூரிய பகவான் உதித்த பின்பே குளிக்க வேண்டும். இப்படி வீட்டில் உள்ள குழந்தை முதல் பெரியவர்கள் வரை குளித்துவிட்டு வாசலில் நம் வீட்டின் சூரிய ஒளி படும் இடத்தில் ரதக்கோலம் போட்டு ரதக்கோலத்தின் ஒரு பக்கம் சூரியனையும் ஒரு பக்கம் சந்திரனையும் வரைந்து அங்கே சூரியனுக்கு விளக்கேற்றி கோதுமையால் செய்த இனிப்பு, சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை இவைகளை செய்து சூரிய பகவானை பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். நான் நோய் நொடி எதுவும் இன்றி இப்பிறவியில் செய்த பாவங்கள் களைந்து நான் இப்பிறவியில் நன்றாக இருக்க வேண்டும் என்று சூரிய பகவானை வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் நாம் இப்பிறவியிலும் முப்பிறவியிலும் செய்த பாவங்கள் நீங்கி நோய் நொடிகள் எதுவும் இன்றி நன்றாக இருப்போம் என்று கூறப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.